வணக்கம் நண்பர்களே. ஒரு பரபரப்பான சாலையில் வாகனங்கள் அதிகமாக போயிட்டுருக்கு. ஒரு மனிதன் வந்து திடீர்னு விபத்துக்குள்ளாகிறான். அதை நிறைய பேர் கண்டும் காணாமலும் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதை விட முக்கியமான வேலைகள் அவங்களுக்கு இருப்பதாகவும், இவரை பார்க்க போயிட்டு நம்ம வேலை கெட்டு போயிருமோ அப்படின்னு நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஒரு சிலர் கவனிக்க தான் செய்கிறாங்க. நான் சொல்கிறேன் என்னென்னா, அவரை உடனடியாக கவனித்து அடிப்படையான முதலுதவிகளை செய்தால் நிச்சயமாக அவர் உயிர் காப்பாற்றப்படும். அடுத்த கட்ட உதவிகளை வேறு சிலர் பார்க்கக்கூடும். ஆனால் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய மனிதன் அவர் இழந்தால் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பாதிப்பு, அவருடைய பாதிப்பு எத்தகைய பொருளாதார இழப்பு ஏற்படுத்து எல்லாம் தெரியும். ஒரு மனிதனுடைய வேதனையும் வழிகளையும் சக மனிதன் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனாலும் கடந்து செல்வாங்க. ஆனால் சமீபத்திய ஒரு முடிவு பாருங்கள், தாவரங்கள் கஷ்டப்படுறத ஒரு ஒளி அலைகளை எழுப்புவதாகவும், அந்த ஒளி அலைகளை உணர்ந்து கொண்டு பறவைகளும் விலங்குகளும் ரியாக்ட் பண்ணுவதாகவும் இப்போ ஆராய்ச்சி முடிவுகள் வெளியிட்டிருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சிகரமாகவும் அதே நேரத்தில் ஆனந்தமாகவும் இருக்குது. நம்மை விட கீழான உயிர்கள் எப்படி பிற உயிர்களுக்கு வந்து கஷ்டப்படுறத புரிஞ்சுக்கிட்டு அதுங்க ரியாக்ட் பண்ணுறதுன்ற முழுமையான ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். நிச்சயம் நிறைய விஷயங்கள் புரியும். மிக மிக நுட்பமான நுண்ணிய டெசிபல்ஸ், அந்த சப்தம் குறைந்த நிலைகளில் அந்த தாவரங்கள் அந்த ஒலிகளை வெளியிடுது. அந்த ஒலிகளை உணர்ந்து கொண்டு மற்ற பூச்சி இனங்கள் அதை ரியாக்ட் பண்ணுறன்றதை நல்லா தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், கேளுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.